வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு நாலு வண்டி கொடுத்துட்டேன். நேற்று ஒரு வண்டி முடிஞ்சிச்சு, அது முன்ன மூணு வண்டி முடிஞ்சிச்சு. விஜய் பாருங்கன்னா அஞ்சாவது வண்டிங்க. ஷாப் வீடியோ போட்டு ஒரு நாள் தான் முடியுது. அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். திருக்கோயில்ல இருந்து வந்து எடுக்கிறாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஒன்றரை வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. என்னால முடிஞ்சிருக்கும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். சுத்தமான இந்த வண்டி, பக்கா கண்டிஷனு, இன்ஜின் நல்லா இருந்துச்சு, ஏசியும் பக்கா working. Quadrajet top model Vista V X. இது புக் கொடுக்குறேன், சாவி கொடுக்குறேன். அவர் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். அவரே சொல்லுவார், கேட்டுங்க.
வச்சுங்க.
வணக்கம். அந்த ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணி கார் நிறைய இடத்துல கார் தேடிட்டு இருந்தோம். இந்த விஸ்டா அவர் போட்டிருந்தாரு. அத பார்த்ததுல இருந்து சரி போய் பார்த்து அப்ரோச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வண்டி பார்த்ததுக்கு நல்லா இருந்தது. அஹ் அவரு அதை விட அவர் பேசுனதும் அவரோட உண்மைத்தன்மையும் ஓரளவுக்கு எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்தது.
உண்மையை சொல்லி வித்துடலங்க.
அதனால அவரு பேசுனது நம்ம ஃப்ரெண்ட்லியா பேசுறது, உண்மையை சொல்றதால தான் எங்களுக்கும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. நாங்க வாங்கியிருக்கோம். அஹ் அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி, நன்றி. நல்லபடியா வச்சுங்க சார்.
சந்தோஷமா வச்சுங்க இதே மாதிரி.
பாத்தீங்கன்னா ஒரு வருஷமா ஃபாலோ பண்ணலாம், வண்டி எடுக்கணும் வண்டி எடுக்கணும் தெரியலாம். இன்னைக்குதான் ஒரு நல்ல வண்டி கிடைச்சிருக்கு. ஆனா ரொம்ப நல்லா இருக்கு இந்த வண்டி. நான் ஓட்டி வந்து பார்த்துட்டேன், ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிருக்கேன். சுத்தமா இருந்துச்சு. எத்தனை போய் நல்லா வச்சுக்கிட்டோம். நல்லபடியா ஆச்சுங்க சார். நன்றி, நன்றி.
ரொம்ப
அஞ்சு வண்டி போயிடுச்சுங்க. தர பொருளை தரமா கொடுக்குறேங்க. அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். உண்மையிலே அஞ்சாவது வண்டி தான் கொடுக்குறேன். பத்து வண்டி கொடுத்தோன்னு சும்மா போய் சொல்ல மாட்டோம். அது மாதிரி நம்மளுக்கு பிடிக்காது. நேர்ல வாங்க. டிசைர் இருக்கு, இங்க இண்டிகா இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு. ஷோ அந்த சாண்ட்ரோங்க இன்ஜின் வேற லெவலுங்க. இந்த டிசைர்ல இருக்கிற இன்ஜின் குவாலிட்டி தான் இந்த சாண்ட்ரோல இருக்கு. இண்டிகோ இருக்கு. அடுத்தது பொலியோரோ இருக்குங்க. Top model full option D engine Bolero இருக்கு நம்மள்ட்ட. வேற லெவல்ல இருக்கு. நாலு டயர் புது டயரோட பொலியோரோ இருக்கு. விஸ்டா இருக்குங்க. விஸ்டா கொடுத்துட்டேங்க சாரி, விஸ்டா கொடுத்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா என்ஜாய் இருக்கு, டவரா இருக்கு. பாருங்க, எல்லாமே வண்டிங்க தெளிவா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். நல்ல வண்டி மட்டும் தான் நம்ம சேல் பண்ணுவோம். நல்லா இல்லைன்னா நம்ம சேல் பண்ண மாட்டோம். வேற வண்டிலாம் இருக்கு, எல்லாமே பாருங்க. தரமா கொடுப்போங்க. தரம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம். அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். சனிக்கிழமை நைட் வீடியோ, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை திங்கக்கிழமை அஞ்சு வண்டி வியாபாரம். தரமா கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்க. என்ன கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுப்போம். டெய்லியும் நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? ம், இந்த சேஸ் நம்பர் கூட பார்த்து சொல்றோம் பாருங்க.
P P A one three one eight.
கரெக்டா இருக்குங்களா சார்? சேஸ் நம்பர் கூட செக் பண்ணி காமிச்சிட்டு பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். அதனால நாங்க எல்லா வண்டியும் சேஸ் நம்பர் கரெக்டா இருந்தாலும் உள்ளே நிக்க வைப்போம். சேஸ் நம்பர் சரியில்லைன்னா வண்டியை நிக்க வைக்க மாட்டேங்க. நம்மளை நம்பி வராங்க. நம்மளே ஒரு லாயர் அட்வொகேட்டா இருக்கிறேன். நான் கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்கணும். என் மனசாட்சிக்கு நல்லபடியா நான் கொடுப்பேன். நான் நல்லா கொடுத்தாதான் நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். நல்ல பொருள் கொடுப்போம். கால் பண்ணிட்டு வாங்க. Bismillah Carsக்கு தெளிவான வண்டி தான் கொடுப்பேன். இந்த அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. இன்னும் இருக்கிற வண்டிலாம் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வியாபாரம் ஆயிரம். எல்லாமே நேரில் வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் போடுவோம், டெய்லியும் கொடுப்போம். நன்றி.
வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. நூறு கிலோமீட்டர்ல வந்தது. பைக்ல வந்தாங்க, நாலு பேரா வந்தது. எல்லாம் ஒரே ஃபேமிலி தான். ரெண்டு பேர் பைக்ல போறாங்க, ரெண்டு பேர் கார் போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. எவ்வளவு தெளிவா அஞ்சு பாருங்க. அஞ்சு வண்டி கொடுத்துட்டேன். மூணு வண்டி அட்வான்ஸ், ரெண்டு வண்டி டெலிவரி. நான் நேற்று ஒன்று டெலிவரி போயிடுச்சுங்களா, அது சென்னைக்கு போய் விட்டு வந்துட்டாங்க. விட்டு காலையில வந்தாரு, வந்து நம்ம ஸ்டாப்பே வந்துட்டாரு. சென்னையில விட்டு வந்திருக்காரு பாருங்க. சென்னைக்கு போய் ஆல்டோ விட்டு வந்துட்டாரு. தரமா கொடுக்குறோம். தரமா கொடுக்கறதுனால தான் நைட் நைட்டு கொடுத்தேன் நான். எட்டரை மணிக்கு டெலிவரி கொடுத்தேன் ஆல்டோவை. ஒரு மணிக்கு போயிருக்காரு. ஒரு மணிக்கு அவர் வீட்டுல விட்டு வராரு. நல்லா இல்லாத பொருள் கொடுத்தா நைட்ல போகுங்களா? போகாது. சரிங்க சார், நல்லபடியா எடுத்துன்னு போங்க. ஆ thank you. சரிங்க சார், நன்றி நன்றி நன்றி. எப்பவுமே அன்லாக் ரீச் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும், அதை ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகே, நன்றி. கிளம்பிச்சுங்க வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். இந்த புகை தள்ளுறது, ஆயில் அடிக்கிறது, அந்த மாதிரி வண்டி மட்டும் எப்பவுமே தர மாட்டேன். நூறு கிலோமீட்டருக்கு அவர் நூறு கிலோமீட்டர் போயிட்டு ஸ்டிக்கர் பார்க்க சொல்லிருக்கேன். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, அங்க போய் பாருங்க. நீங்க நான் தர பொருள் நல்ல பொருள் கொடுக்கணுங்க. நான் இன்னைக்கு இங்க பேசுறேன்னா நல்லா இருந்தா நம்ம பேசுறேன். அந்த கஸ்டமரே நிக்கிறாரு, நிக்கட்டுமே நம்ம பேசுனா சுத்தமா விடுவோம். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. நம்மள்ட்ட கிளம்பிச்சு அஞ்சு வண்டி கொடுத்துட்டேங்க. ஷாப் வீடியோ போட்டது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள்ல அஞ்சு வண்டி வியாபாரம் நம்மள்ட்ட தரமா கொடுப்போம். கால் பண்ணிட்டு வாங்க. Bismillah Carsல வந்து பாருங்க. சுத்தமா இருக்க வண்டி தான் வரும். சுத்தம் இல்லைன்னா வண்டி உள்ளே என்ட்ரி இல்ல. நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் நன்றிங்க.